தமிழ் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நடித்து பிரபலமான நடிகை கீர்த்தி சுரேஷ். இவருக்கும் அவரது நீண்ட நாள் காதலருக்கும் கோவாவில் அண்மையில் திருமணம் நடைபெற்றது. இதில் பிரபல திரைப்பட நடிகர்கள், நடிகைகள் கலந்து கொண்டார்கள். தமிழ்நாட்டிலிருந்து நடிகர் விஜய் மற்றும் நடிகை திரிஷா ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள சென்றார்கள். அவர்கள் திருமணத்தில் பங்கு கொள்ள சென்றுதான் தற்போது ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா என்ற ஹேஷ்டேக் தேசிய அளவில் பிரபலமாக வழிவகுத்திருக்கிறது என்று கூறலாம். விஜய் திரிஷா தொடர்பான கிசுகிசுக்கள் பல ஆண்டுகளாகவே கோடம்பாக்கத்தில் வலம் வந்து தான் இருக்கிறது. இருவரும் இணையாக நடித்த பல படங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனாலும் இதை பற்றி அவர்கள் தங்களை பற்றி எதுவுமே வெளிப்படையாக பேசியதில்லை. கிசுகிசுவை தொடர்ந்து அவர்கள் இருவரும் நீண்ட நாட்களாகவே திரைப்படங்களில் சேர்ந்து நடிப்பதை தவிர்த்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் லியோ படத்தின் மூலம் அந்த ஜோடி மீண்டும் திரையுலகில் இணைந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த 2 வருடங்களாக விஜய் சங்கீதா இடையான திருமண உறவு சரியாக இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இது உண்மையல்ல என்று கூறப்பட்டாலும், ஆனால் அண்மை காலமாக சங்கீதா விஜய் இருவரும் சேர்ந்து பொதுவெளியில் எங்கும் காணப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கோவையில் நடைபெற்ற கீர்த்தி சுரேஷ் திருமண விழாக்கு இருவரும் ஒரே விமானத்தில் பயணித்திருக்கிறார்கள். அது பற்றிய புகைப்படங்கள் இணையத்தில் தற்போது பரவலாக வெளிவந்திருக்கிறது. விஜய் திரிஷா ஒரே விமானத்தில் பயணித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பிரபலமாகி பரவலாகி கொண்டிருக்கிறது. அதை பகிர்ந்த சிலர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சொல்ல இயலவில்லை. ஆனால் நடிகை கீர்த்தி சுரேஷின் திருமணம் என்றவுடன் தனி விமானம் பிடித்து செல்ல உங்களால் கோவா வரை செல்ல முடிகிறதா என்று விஜயை வெளுத்து வாங்குகிறார்கள். அவர் முன்பு சாதாரண நடிகராக இருந்தால் அவரை பற்றி யாரும் கவலைப்பட்டு இருக்க மாட்டார்கள். அவர் இப்பொழுது ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார். அதுவும் ஆளுகின்ற திமுகவை தனது மேடைகளில் பூரம் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இதை பிடித்து கொண்டு திமுகவினர் பதிலுக்கு பதில் அவரை வைத்து களமாடி வருகிறார்கள். தனி மனித ஒழுக்கம் இல்லாத விஜய் திமுகவை ஒழிக்க வந்துவிட்டாராம். முதலில் அவர் தன்னுடைய வருமானத்திற்கு ஒழுங்காக வருமான வரி கட்டுகிறாரா? மேலும் அவர் நடிகராக மட்டும்தான் இன்னும் இருக்கிறார், அரசியல்வாதியாக செல்லவில்லை. திமுகவினர் முதலமைச்சர், துணை முதலமைச்சரை பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து நிவாரணம் வழங்கினால் அது புகைப்படத்தை காமித்து பன்மாத்து பகிர்கிறார்கள் என்கிறார். ஆனால் அவரும் செய்ய மாட்டேங்கிறார். செய்கின்ற திமுகவினரையும் திமுக தலைவர்களையும் வசைப்பாடி வருகிறார். திமுகவினர் மட்டுமல்ல, நடிகர் விஜய் மட்டும் அவருக்கு எதிரான ஒரு கூட்டமே சமூக வலைதளத்தில் தற்போது விஜயை போட்டு வெளுத்து வாங்கி வருகிறார்கள். ஜஸ்டிஸ் சங்கீதா என்ற ஹேஷ்டேக் தேசிய அளவில் பரவலாக்கிவிட்டார்கள். சிலர் அதில் மோசமான கருத்துக்களையும் அதில் பதிவிடுகிறார்கள். விஜய் ரசிகர்கள் அதை மறுமுனையில் வள்ளு கட்டி வந்தாலும் அவர்களால் இயலாத நிலைதான் இருக்கிறது.